சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே.
அசோக், நிகழ்வுகளை ஒளிப்படம் எடுக்குமாறு அசோக் அவர்களையும் சைபுர் ரஹ்மான் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது.
கணியூர் இளைஞர்கள் அந்த வேகத்தடையை தந்து வைக்குமாறு.
அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். குறளின் இறைவன் அடி சேராதார் என்று இந்த உலகத்திற்கே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களில் உலகத்தின் அனைத்து நிலைகளையும் அனைத்து வாழ்க்கை நெறிமுறைகளையும் வகுத்தளித்த திருக்குறளையும் அந்த திருக்குறளை நமக்கு இயற்றி தந்த ஐயன் திருவள்ளுவரையும் வணங்கி இந்த கணியூர் பொங்கல் விழாவின் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நிகழ்வை தொடங்கி வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைத்து நிகழ்வுகளையும் நம்முடைய வீட்டு நிகழ்வுகள் அனைத்தையும் திருக்குறள் ஓதி திருவள்ளுவரை முன்னிறுத்தி நடத்த வேண்டுமாய் உங்கள் கணியூர் இல்ல நண்பர்கள், மக்கள், பொதுமக்கள் அனைவரையும் நெஞ்சார கேட்டுக்கொண்டு உங்களுடைய வீட்டு நிகழ்வு அனைத்தையும் நாங்கள் வீ உங்கள் இல்லத்திற்கே வந்து நடத்தி தருகின்றோம் என்பதையும் சொல்லி, நம்முடைய வீட்டு நிகழ்வுகளை யாரோ ஒரு புரியாத ஒரு மொழியில், வடமொழியில் நமக்கு புரியாத செயல்களை செய்து நடத்தி வைப்பதை விட நமக்கு தெரிந்த நம்முடைய தாய்மொழியான தமிழில் இனிய மொழியில் திருக்குறள் ஓதி நடத்தி தருகிறோம் என்பதை சொல்லி உங்கள் வீட்டு நிகழ்வுகள் அனைத்தையும் திருக்குறள் நெறியில் தமிழ் வழியில் நடத்துங்கள் என்று சொல்லி இந்த இனிய நிகழ்வை தொடங்கி வைக்கிறோம். நன்றி.